பதவி யோகங்கிறது படிக்கிறவன் படிக்காதவன், உழைக்கிறவங்க உழைக்காதவங்க அப்படின்னு கணக்கு இல்லாமல் இந்த ஜோதிடத்தை, அதாவது அவங்க ஜாதகப்படி பதவி யோகம் வந்து தானாகவே தேடி வரும் சில ராசிகளுக்கு. அது வந்து நம்ம நடைமுறையிலே நிறைய பேருக்கு பார்க்குறோம். இவங்க தான் சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். திடீர்னு பார்த்தா சம்மந்தமே இல்லாத ஆளுக்கு திடீர்னு நல்ல பதவிகளை, நல்ல பொறுப்பில் இருக்கிற உயர் பதவியெல்லாம் கொடுப்பாங்க. அது வந்து அதுக்கு முழுமையான காரணம் அவங்கவுங்க ஜாதக அமைப்பும், அதே சமயம் சில ராசிகள், அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் இவங்களுக்கெல்லாம் பதவி யோகம் தேடி வரும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்குது. அது எந்தெந்த ராசி, அது அந்த ராசியாக இருந்தால் இன்னமும் யோகமாக இருக்கும். அது எந்த ராசி அப்படின்னா மேஷம், கடகம், சிம்மம், மிதுனம், கன்னி ராசிகள். இந்த ராசிக்கெல்லாம் பதவி யோகம் கண்டிப்பாக அவர்களை தேடி வரும், அவங்க அங்கே இருக்கிறதுக்கு தகுந்தபடி. இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு எவ்வளோ பணம் சம்பாரித்தாலும் பத்த மாட்டேங்குது. வேலையே பார்த்தா கூட அது கூட சைடில் ஒரு சொந்த ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு தான் எல்லாருக்கும் தோணுது. ஆனால் ஜாதக ஜோதிட சாஸ்திரப்படி சில ராசிகள் வந்து ச வேலையும் பார்த்துக்கிட்டு சொந்த தொழிலும் பண்ணலாம், இல்லை ஒரே தொழிலே பண்ணலாம் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது. அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் லாபம் அதிகமாக வரும். அப்படி லாபமே வரலாம் கூட ல நஷ்டம் வராது. அது எந்தெந்த ராசிகள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்கன்னா, முதல் இடத்தை பிடிக்கிறது கன்னி ராசி, ரெண்டாவது இடம் பிடிக்கிறது மேஷம், மூணு ரிஷபம், நாலு சிம்மம், அஞ்சு துலாம். இந்த ராசிகள்லாம் எப்படி இருந்தாலும் தொழில் பண்ணால் கூட மிக சிறந்து நஷ்டம் இல்லாமல் வெற்றி மேலே வெற்றி குவிச்சு முன்னேறி நல்லா பணம் குவிக்கும் ராசிகள் வந்து ஜோதிட சாஸ்திரப்படி குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் இவங்கெல்லாம் தைரியமாக சொந்த தொழில் செஞ்சு வெற்றி அடையலாம்.